ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவ வடிவங்கள் இருபத்தி மூணாவது வடிவமாக அம்மா பார்க்க போகிறது கஜயுக்தமூர்த்தி. கஜாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கன் காளமேகம் போன்ற யானை உருவத்தோடு இருக்கக்கூடியவன். அவன் மேருமலையின் மேலே பிரம்மாவை நினைத்து கடும் தவம் செய்து வருகின்றான். தவத்தின் பலனாக பிரம்மன் காட்சி கொடுத்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, கஜாசுரன் யாராலும் தன்னை அழிக்க முடியாத வரமும் எதிலும் வெற்றி கிடைக்கவும் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கவும் அப்படின்னு வரம் கேட்கின்றான். சிவனை தவிர வேறு யாராலும் உனக்கு அழிவில்லை மற்றும் வெற்றி கிடைக்கவும் பிரம்மா வரம் கொடுக்குறாரு. அதாவது எப்பயுமே அழிவுன்னு இல்லாமல் இருக்க முடியாது, அதனால் சிவன் ஒருவரால் மட்டும்தான் உனக்கு அழிவு அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்றாரு. வரம் கிடைத்ததும் அவன் தனது குணத்தை காட்ட தொடங்கிடுறான். சிவபெருமானை தவிர அனைவருக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிடுறார். படு கொடுமைகளை செய்து இந்திரலோகம் அங்கே தலைநகரான அமராவதிக்கு போகிறாரு. அங்கே இருக்கிற சங்கநிதி, பதுமநிதி மற்ற எல்லாரையும் ரொம்ப துன்பப்படுத்துகிறாரு. எதிர்த்த இந்திரன் அவனோட போரிட முடியாமல் தோற்று போகிறார். அவனது வாகனமான ஐராவதம் அந்த யானையின் வாலை பிடித்து இழுத்து தூர எறிகின்றான் இந்த கஜாசுரன். அமராவதி நகரையே அழிச்சிடுறார். தேவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தி விரட்டினான். அவனை கண்டு பயந்த அனைவரும் காசியில் இருக்கக்கூடிய சிவபெருமானிடம் சென்று வேண்டுகின்றார்கள். பிரம்மாவிடம் அழியாத வரம் வாங்கிய கஜாசுரன் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றான், அவனிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சிவபெருமானிடம் சரணடைந்தார்கள். மக்களின் பின்னாலேயே வந்த அந்த கஜாசுரன் சிவபெருமானை தான் எதிர்க்கக்கூடாது என்பதை அந்த கணத்தில் மறந்தான். ஆலய வாசல் முன்னின்று அனைவரும் பயப்படும்படியாக கர்ண கொடூரமாக சத்தமிட்டான். இதனை கேட்ட சிவபெரும் கேட்ட அனைவரும் சிவபெருமானை தழுவி கொண்டார்களாம். தன்னை சரணடைந்தவர்களை காப்பாற்ற சிவபெருமான் பெரிய வடிவம் எடுத்தார். அனைவரும் பயப்படும்படி கண்களின் வழியே தீ ஜுவாலைகள் தெரிந்ததாம் அவர் அந்த உருவத்தில். சிவபெருமான் கஜாசுரனை தனது திருவடியால் உதைத்து அவன் மயக்கமடைந்து கீழே விழுகின்றான். மற்றொரு திருவடியால் அவனது தலையை மிதித்து தொடையில் ஊன்றியவாறே தனது நகங்களால் பிளந்து அவனது தோலை கதற கதற உரித்தார்.
சிவனது இந்த உக்கிரத்தை கண்டு அம்மை பயந்து நடுங்கி இருந்தார்களாம். அனைவரும் நடுங்கி நிற்க கஜமா கஜாசுரனின் தோலை தன் மீது போர்த்தி சிவபெருமான் சாந்தமடைந்தார். இந்த வடிவத்திற்கு கஜயுக்தமூர்த்தி என்று பெயர். இவருக்கு யானை உரித்த பெருமான் என்ற பெயரும் உண்டு. தாரகா வனத்து முனிவர்கள் பிச்சாடனராக வந்த சிவபெருமானை அழிக்க யாகம் செய்து தங்களது மந்திர சக்தியை கொண்டு யாகத்தில் வந்த யானையால் சிவனை அழிக்க ஏவினார்கள். சிவபெருமான் யானையின் உடலில் புகுந்து யானையின் உடலை கிழித்தபடி வெளியே வந்தார். அவரை கஜ சம்ஹாரமூர்த்தி என்று கூறுவோம். இவர் கஜயுக்தமூர்த்தி. ரெண்டு சிற்பங்களுமே இந்த கோயில் கோபுரங்களில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த வடிவத்தை கந்தபுராணம் ததீசி உத்தரப்படலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மதித்து வேலமாம் தானவன் வருதலும் வடவை உதித்த வன்னியும் அச்சுர வெறி விழித்து ஒரு தன் கதித்த தாள் கொடு தள்ளவே கயாசுரன் கவிழ்ந்து பதைத்து வீழ்தலும் மிதித்தனன் மிதித்தனன் சிரத்தை ஓர் பதத்தால். அவர் கஜாசுரனை தள்ளி அந்த கால் ஊனி இருக்கிறதா காமிக்கிறாங்க. ஒரு பதத்தினை கவனாறு திருக்கர துகிரால் வெறி நிறை பிளந்து ஈரிரு தாழ்புடை மேவ குருதி கக்கியே ஓலையிட அவுணர் தங்குளத்து கரி உரித்தனன் கண்டு நின்று அம்மையும் கலங்க. தன்னோட நெகத்தால் அவனோட தோலை உரித்து எடுத்து அந்த குருதி உரித்தான் அப்படின்னு சொல்ல பார்த்து அம்மா நடுங்கி போயிருக்காங்க. அவனோட தோலை உரிக்கும் போது அந்த குருதியோடு இருக்கிறத பார்த்து பயப்படுறாங்களாம். ஐயன் மிக்க தன் கதிரினை குருதி நீர் குருதி நீர் ஆது அமையால் யானை வன்தோலை மேற்கொண்டனன் ம கொண்டு நன் மறைத்தான். செய்ய கோலொடு கரிய கோளிருவரும் செறிந்து வெய்ய பானுவின் நடுவுற கவர்ந்து மேவிய போல். அப்படி அம்மை நடுங்கும் பொழுது அந்த தன்னுடைய உக்கிரத்தை யானை தோலை போர்த்தி மறைத்தார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் ததீசி உத்தரப்படலத்தில் சிவபெருமான் யானை தோலை உரித்து அம்மை நடுங்க இருக்கும் பொழுது அந்த யானை தோலை உரித்து தன்னுடைய உக்கிரத்தை மறைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.